பேசாம நீயே மேலே படுத்துக்கோயேன், நான் கீழே படுத்துக்கிறேன்.
அதெல்லாம் வேணாங்க, உங்களுக்கு தான் காயம் பட்டிருக்கு, நீங்களே மேல படுத்துக்கோங்க.
அப்ப நான் இன்னொரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன?
பேசாம ரெண்டு பேருமே மேலே படுத்துக்கலாமா? இல்ல ஆ இந்த சீரியல் எல்லாம் வர மாதிரி நடுவுல தலகாணி எல்லாம் வச்சுக்கலாம். ஆ,
ஓ, அப்படி சொல்றீங்களா?
உனக்கு ஓகேனா ஓகே, இல்லைன்னா வேணாம். கட்டில நான் ஒன்றும் உலகம் சுற்றும் வாலிபன்லாம் இல்லப்பா.
அப்படின்னா?
இல்ல, சில பேர் கட்டில படுத்தா உருண்டு புரண்டு உலகம் முழுக்க சுத்தி வர மாதிரி சுத்தி வருவாங்க.
ஓ,
நான் அப்படி கிடையாது. சும்மா படுத்தேன்னா இந்த மெட்ராஸ்ல ஏதோ தீம் பார்க்ல ஒருத்தர் அசையாம நிப்பாரு, அந்த மாதிரி ஆணி அடிச்ச மாதிரி காலையில வரைக்கும் ஒரே இடத்துல படுத்து தூங்கி எந்திரிச்சு போறவன். அதனால இந்த புரண்டு கிரண்டு படுக்கிறது, தூக்கத்துல உன் மேல கை போடுறது, இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். உனக்கு ஓகேனா, என் மேல நம்பிக்கை இருக்குன்னா நீயும் மேலே படுக்கலாம். சரி, நீ ரொம்ப யோசிக்கிறத பார்த்தா உனக்கு வேண்டான்னு தோணுது போல. உனக்கு எது கம்ஃபர்டபுளோ அதே செய்.
இல்லைங்க, எனக்கு ஓகே தான். நானும் இன்னில இருந்து மேலேயே படுத்துக்கிறேன்.
Thanks மலர்.
இதுக்கு எதுக்குங்க thanks சொல்லணும்?
இல்ல, நான் சொன்னா நீ ஏத்துப்பியோ மாட்டியோன்னு எனக்கு தெரியல. இப்ப ஏத்துக்கிட்டே இல்ல? நீ ஏத்துக்கிட்டதுக்கு காரணம் என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தானே. அதான் அந்த நம்பிக்கை வச்ச பாரு, அதுக்கு தான் thanks சொன்னேன்.
நான் நம்பிக்கை வைக்கல, அந்த நம்பிக்கைய நீங்க தான் எனக்கு கொடுத்தீங்க. இன்னைக்கு உங்க மேல இவ்ளோ பெரிய நம்பிக்கை உருவானதும் அதை எனக்குள்ள உருவாக்குனதும் நீங்க தான், நான் இல்ல.
சரி, தூங்கலாமா?
ம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்னு கேட்கலாமா?
என்ன?
இல்ல, ஹாஸ்பிட்டல்ல என்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்க. ஆனா சொல்றதுக்குள்ள அப்படியே தூக்க கலக்கத்துல மயங்கிட்டீங்க. அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
பிறந்த நாள் அன்னைக்கு சொல்லணும்னு முடிவு பண்ணிடணும், சொல்லிட வேண்டியதான். மலர்,
சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது அது
என்னன்னு சொல்லுங்க.
கரெக்டாக ஞாபகம் வச்சிருந்து கேட்குறாளே, இப்போ என்ன சொல்றது? இப்போதான் பெட்டில் படுன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அடுத்த நிமிஷமே I love யூன்னு சொன்னால் பெட்டில் படுக்க சம்மதிச்சதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு I love you சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டானா என்ன பண்ணுறது? டேய் வெற்றி, இப்போ மட்டும் உன் காதலை சொல்லிடாதடா, அது ரொம்ப தப்பாக இருக்கும். நீ மனசை திறந்து காதலை சொல்கிறேன்றதை தாண்டி தப்பான விஷயத்துக்காக சொல்கிறோன்ற சந்தேகம் அவளுக்குள்ளே வந்தாலும் வந்துடும். அதனால தயவு செஞ்சு அதை பற்றி மூச்சு கூட விட்டுறாத.
என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க? என்ன சொல்லணும்னு நினைச்சீங்க?
ஐயோ, நானா முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொன்னானா?
ம், ஆமாங்க, அப்படிதான் நீங்க என்கிட்ட சொன்னீங்க. ஆனா சொல்ல வரத்துக்குள்ள தூங்கிட்டீங்க.
அப்படியா?
ம்.
ஏதோ தூக்க கலக்கத்துல உளறி இருப்பேன் போல இருக்கு. எனக்கு சத்தியமா ஞாபகமே இல்லை மலரு.
ஓ, அப்படியா?
ஆ சரி, நீ ஏதோ என்கிட்ட கோவில வச்சு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், வீட்டுக்கு வந்து கிஃப்ட் எல்லாம் தரேன்னு சொன்ன, கடைசியில தரவே இல்லை. என்னது அது?
ஆஹா, இப்ப போய் அதை பத்தி கேக்குறாரே, என்ன சொல்றது? வேண்டாம் மலரு, இப்பதான் கட்டில ஒன்னா தூங்குறதுக்கு சம்மதம் சொல்லிருக்க. இந்த நேரத்துல காதலிக்கிறேன்னு சொன்னா தப்பா இருக்கும். அதனால அதை பத்தி எதுவும் சொல்லிடாத.
மலர், என்ன?
இல்லைங்க, கிஃப்ட வர வழியில வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள கத்திக்காயும் பட்டுருச்சு, என்னால வாங்க முடியலங்க. சாரி.
ஏய் லூசா நீ? பர்த்டே கிஃப்ட் எல்லாம் ஒரு மேட்ரா? இதுக்கெல்லாம் போய் சாரி கேட்டுக்கிட்டு இருக்க? ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு வச்சிருக்கோம்ல, அதுதான் மிகப்பெரிய கிஃப்ட்டு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வேற எதுவுமே பெருசு இல்லை. ஆ சரி, அப்ப அந்த முக்கியமான விஷயம்?
அதாங்க, சர்ப்ரைஸா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்து மனசு திறந்து உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு நினைச்சேன். வேற ஒன்றும் இல்லை.
ஓ, அவ்வளோதானா?
ம், ஆமா.
சரி, தூங்கலாமா?
ம்,
நீ உள்ள படுத்துக்கிறியா இல்ல நான் படுத்துக்கிட்டுமா?
ஆ, நீங்களே படுத்துக்கோங்க.
தலகாணி?
ஆமால, மறந்துட்டோம்ல. லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்
இப்போ பிரிட்ஜு கட்டியாச்சு, ஓகே தானே?
ம்
தூங்கிட்டியா? ஆனால் எனக்கு தான் என்னன்னே தெரியல. கட்டில் உன் கூட ஒன்றா முதன்முறையாக படுத்திருக்கிறதுனால தூக்கமே வரமாட்டேங்குது. இந்த ராத்திரி முழுக்க இப்படி கண் முழிச்சு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
முத முறையா நீங்களும் நானும் இவ்வளோ பக்கத்துல ஒரே படுக்கையில படுத்திருக்கோம். என்னன்னே தெரியல, எனக்கு தூக்கமே வரல. இந்த நாள் முழுக்க இந்த அரை வெளிச்சத்துல உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது.
மலர்,
ம், சொல்லுங்க.
ராத்திரி நல்லா தூங்குனியா?
நான் எங்க தூங்குனேன்? ரெண்டு பேரும் முதல் முறையா ஒன்னா பெட்ல படுத்திருக்கிறத நினைச்சு நினைச்சு தூக்கமே வரல. கடைசியில எப்ப தூங்குனேன்னு எனக்கே தெரியல.
மலர், என்ன தூங்குனியா இல்லையா?
ஆ ஆ ரொம்ப நல்லா தூங்குனேங்க. ரொம்ப டயர்டா இருந்துச்சா, அதனால படுத்தோடனே தூங்கிட்டேன். ஆ, நீங்க நல்லா தூங்குனீங்களா?
எங்க சண்டாளி இம்புட்டு அழகோடு அவ்வளோ பக்கத்துல படுத்திருந்தா எனக்கு எப்படி தூக்கம் வரும்? ராத்திரி பூரா உன்னை திருட்டுத்தனமா சைட் அடிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்.
என்ன?
ஆ ஆ தூங்குனேன். ஆ, ஒரு மாதிரி நானும் படுத்த உடனே தூங்கிட்டேன். ஆ, மாத்திரை எல்லாம் போடுறேன்ல, அதனால எனக்கும் சீக்கிரம் தூக்கம் வந்துருச்சு.
ம், ஆ, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
வெற்றி, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ இப்பதாம்மா புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன வெற்றி, கண்ணெல்லாம் இப்படி சவந்திருக்கு? ராத்திரி ஒழுங்கா தூங்குனியா இல்லையா?
ஐயோ, இவங்களுக்கு மட்டும் நானும் மலரும் ராத்திரி முழுக்க ஒரே பெட்ல படுத்திருந்தோம். அதனால தான் நான் தூங்காம என் கண்ணு செவந்து போயிருக்குன்னு தெரிஞ்சதுன்னா தோட அவ்வளோதான், முடிஞ்சது கதை. ஏற்கனவே மலரை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சது போச்சு.
என்னப்பா தூங்குனியா இல்லையா?
ஆஹா, மா, நானாவது தூங்காம இருக்கிறதாவது. நான் மாத்திரை போட்டு படுத்ததோட சரி, காலையில தான் எந்திரிச்சேன்.
ம்.
கை இப்ப எப்படிடா இருக்கு? வலிக்குதா?
அக்கா, என் மேல அக்கறையா தானே கேக்குற? அதையும் இப்படி அடிக்கிற மாதிரி கேக்குற?
டேய், என் டோனே அப்படிதான். வலிக்குதா இல்லையா?
உன் அக்கறை ம் ரொம்ப நல்லா இருக்குக்கா.
டேய்
இல்லக்கா, வலியெல்லாம் இல்லை, இப்ப பரவாயில்ல. காயம் கொஞ்சம் கொஞ்சமா ஆறிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தம்பி, உனக்கு காயம் பட்டுடுச்சேன்னு நினைச்சு நினைச்சு ராத்திரி எல்லாம் நாங்க மூணு பேரும் தூங்கவே இல்ல. உனக்கு கூட பொறை ஏறி இருக்கணுமே, இல்ல?
இல்ல
சரிடா வெற்றி, நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், குடு. தட்டெடு, ஆக்காட்டு ஊட்டி விடுறேன்.
அம்மா, நான் என்ன சின்ன குழந்தையா? அதுவும் இல்லாம எனக்கு இடது கையில தான் அடிபட்டிருக்கு. நீங்க வச்சுட்டு போங்கம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படி இல்லடா, என்னன்னு தெரியல, உனக்கு அடிபட்டதுல இருந்து உன் பக்கத்துல இருந்து நான் பாத்துக்கணும்னு தோணுது. அதனால நான் தான் ஊட்டி விடுவேன், நீ என் கையால தான் சாப்பிடணும்.
அம்மா எதுக்குமா?
டேய், அம்மா எவ்வளவு பாசமா குடுக்கறாங்க, அதே உனக்கு புரியவே மாட்டேங்குது. சும்மா வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்ட பேசாம சாப்பிடு.
இந்தா.
மலர் குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே மலர் கையால சாப்பாடு போட்டு வர சொல்லி சாப்பிடலாம்னு நினைச்சோம். கடைசியில இப்படி ஆயிடுச்சே.
என்னடா யோசிக்கிற?
ஆ ஆ ஒன்றும் இல்லைம்மா, இப்படி உங்க கையால சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்தவ கையால சாப்பிடுற மாதிரி வருமா? உனக்கு முதல் முதல்ல ஊட்டி விட்டதே இந்த கை தானே?
ம்
ம்.
போதும்மா.
ஏன்பா பாதிதான் சாப்பிட்டிருக்க, அதுக்குள்ள போதும்னு சொல்ற?
இல்லம்மா போதும், வயிறு ஒரு மாதிரி மந்தமா இருக்கு.
அது ஒண்ணும் இல்லையா, நீ நிறைய மருந்து மாத்திரலாம் சாப்பிடுறல்ல, அது அப்படிதான் இருக்கும். அதுக்காக பாதி சாப்பாடு சாப்பிட்ட எப்படி? இன்னும் கொஞ்சோண்டு சாப்பிடியா?
இல்லம்மா, நீங்க வேணா ஒன்று பண்ணுங்க. ஆ சாப்பாடு இங்கே வச்சுட்டு போங்க. எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நானே சாப்பிட்றேன்.
அப்படியா? ம் சரி
ஆ, மருந்து மாத்திரை ஏதாவது எடுத்து கொடுக்கவா?
ஏக்கா, இப்பதானே சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேனே.
ம் சரிடா. அப்போ மாத்திரை போட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. நாங்களாம் வரோம். சும்மா போன் எல்லாம் நோண்டிட்டு இருக்காத.
ம் சரி.
சரிப்பா, சாப்பாடு இங்க வைக்கிறேன், பசிச்சா எடுத்து சாப்பிடு என்ன?
ம் சரிம்மா.
ம் தட்டு கொடு.
ம், மலரு வந்துட்டா. மீதி இருக்கிற சாப்பாட்டை அவளை ஊட்டி விட சொல்லலாமா? ஆ ஆ மலர்,
ஆ சொல்லுங்க.
அம்மா வந்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க.
ம்
அப்ப என்னமோ சாப்பிட முடியல, அதான் போதுன்னு சொல்லிட்டேன். ஆனா இப்ப என்னமோ பசிக்கிற மாதிரி இருக்கு. அத கொஞ்சம் எடுத்து கொடுக்குறியா?
ம்
இங்க வச்சிரு மலர்.
தண்ணி எடுத்து வைக்கட்டுமா?
இல்ல வேண்டாம்.
ம்.
ஆ ஆ
என்னங்க ஆச்சு?
என்னன்னு தெரியல மலர். இந்த இடது கண்ணில் அடிபட்டா வலது கண்ணிலையும் கண்ணீர் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு என்னமோ அடிபட்டது இடது கையில தான், ஆனா வலது கையும் சேர்ந்து வலிக்குது. ஒரு மாதிரி தூக்கி சாப்பிட கஷ்டமா இருக்கு.
நான் வேணா கொடுக்கட்டுமா?
ஆ என்னது?
இல்ல, நான் வேணா உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கட்டுமான்னு கேட்டேன்.
உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லைன்னா?
இதுல என்னங்க ஆட்சேபனை இருக்கு? கொடுங்க, நான் ஊட்டி விடுறேன்.
டேய் வெற்றி, பாதி சாப்பாடு அம்மா கையால, மீதி சாப்பாடு மலர் கையால. இதை விட வேற உனக்கு என்னடா பெருசா சந்தோஷம் வேணும்? ஆஹா, இதே மாதிரி அம்மாவும் மலரும் ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிற நாள் வந்துச்சுன்னா அதுவே எனக்கு போதும். கண்டிப்பா அந்த நாள் வரும். அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
வாங்கிட்டு வந்து பீரோக்குள்ள வச்சு குடிக்கிற அளவுக்கு வந்துருச்சா? ஏன் இப்படி யார் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டுறாருன்னு தெரியலையே. பேசாம இதை எடுத்து ஒளிச்சு வச்சிடலாமா? அதான் கரெக்ட். இன்னைக்கு அவர் எப்படி குடிக்கிறாருன்னு பாக்குறேன். இதை எங்க ஒளிச்சு வைக்கிறது? கட்டில் கடியில் வைக்கலாமா? ஆஹா, இல்ல இல்ல, கண்டுபிடிச்சிருவாரு. எங்க வைக்கிறது?
இங்கே தானே வச்சேன்.